Praise Lord. என் அன்பு சொந்தங்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலும் கூட தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு நல்ல வார்த்தை உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஆம் பிரியமானவர்களே, நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளே அதிலே அந்த கானான் தேசத்தை அவர்கள் சு- சுதந்திரிப்பார்கள் என்கிறார் தேவன். பாருங்க, பொதுவாக பிள்ளைகளுடைய தகுதி என்னவென்றால் அவர்கள் நன்மை தீமை அறியாதிருப்பதுதான். என்றைக்கு ஆதாமினுடைய மனது நன்மை எது தீமை எது என்று அறிய வேண்டும் என்று அவனுடைய மனம் மாறியதோ அன்றைக்கே அவனுடைய வெற்றி, அவனுடைய செழிப்பு, அவனுடைய ஆரோக்கியம் அஹ், என்பவைகளுடைய அத்தனை அனுபவத்தையும் அவன் இழந்து போனான். காரணம், அவனுடைய அவசியமற்ற தேவையில்லாத அறிவு. இஸ்ரவேல் ஜனங்களும் கானானுக்குள் செல்ல முடியாமல் வனாந்திரத்தில் நாற்பது வருடம் அலைந்து அவர்கள் அழிந்து போக காரணம் என்னவென்றால் ஏனோக்கியரை பற்றிய அவர்களுடைய தேவையற்ற அறிவுதான். பல நேரங்களிலே அஹ், நாங்கள்லாம் விவரமானவர்கள் என்று பேசுபவர்களெல்லாம் சாதிக்காததை எந்த விவரமும் தெரியாத வீணர்கள் என யாரை நாம் நினைக்கிறோமோ அஹ், அவர்களை கொண்டு தேவன் சாதித்து விடுவார். தேவனுக்கு உலக விவரம் இல்லாதவனை விட உலக விவரம் உள்ளவன் தான் அவருக்கு அஹ், பிரச்சனையானவன். ஹல்லேலூயா. அவ பாருங்க, தேவையானது நமக்கு எதிரியினுடைய வீர பிர- பிரஸ்தாபத்தை குறித்த அறிவு அல்ல, தேவனை பற்றிய அறிவுதான். ஆகையால் தான் நாம் பார்த்தோம், அவரை குறித்த அறிவே நித்திய ஜீவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அஹ், நம்மை பற்றிய அறிவும் அல்ல, அஹ், நன்மையை பற்றிய அறிவும் அல்ல, தீமை பற்றிய அறிவே அல்ல, இவைகளெல்லாம் அழிவின் ஆரம்பம். இன்றைய கிறிஸ்தவருடைய தோல்விக்கு காரணம், பெரும்பாலான ஊழியர்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் தேவையற்ற அறிவுதான். தேவனை பற்றிய அது அறிவை விட எதிரியை பற்றிய அறிவு அஹ், அந்த எதிரியை பற்றிய அறிவு தான் அவர்களை அநேக நேரங்களிலே தோல்விகளிலும் தூங்க விடாமலும் வைத்திருக்கிறது. சுகமளிக்கிற தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பற்றிய அறிவை விட வியாதியை பற்றிய அறிவு அநேகரை வியாதியஸ்தராகவே வைத்திருக்கிறது. பில்லி சூனியத்தை பற்றிய அறிவை அநேகர், அந்த அறிவே அநேகரை பிசாசின் அடிமைகளாக வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகள் அந்த கானான் வாழ்க்கையில் பிரவேசிப்பார்கள் என்றார். கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளில் நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்கிறார். பல நேரங்களிலே நம்முடைய தேவையற்ற அறிவுதான் நமக்கு பெரிய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. அதனால்தான் பல நேரங்களில் பேதைகள் தேவனுக்கு கையாள அவர்கள் எளிதாக இருக்கிறார்கள். வியாதியை பற்றிய அறிவில்லாத நாட்களில் ஜனங்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். இன்றைக்கு வியாதியை பற்றிய அறிவு பெருத்த நாட்களில் ஜனங்களுடைய வியாதி பெருத்திருக்கிறது. வியாதியை குறித்த அறிவு, வியாதி குறித்த எச்சரிப்பை விட அந்த பயத்தை பெருக பெருக பண்ணிவிட்டதோ என்று யோசிக்க தோன்றுகிறது. இவனுக்கு அறிவில்லை, இவன் அழிந்து போவான் என்று நினைக்கும் நபரை கூட தேவன் அசாதாரணமானவர்களாக பெரிய மனிதனாக மாற்றக்கூடியவர். அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்கள் பிரபுக்களோடு ராஜாக்களோடு அமர பண்ணுகிறார் என்று வேதம் சொல்கிறது. பல நேரங்களில் அவர்களுக்கு அறிவில்லாதது கூட பிரச்சனை அல்ல, ஆனால் மனித அறிவுதான் பெரிய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. தேவனுக்கு விரோதமாக எழும்பும் எல்லாவித அறிவையும் வேதம் மேட்டிமை என்று சொல்லுகிறது. அந்த மேட்டிமைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிந்து போவதாக. ஆகையால் தான் பவுல் சொல்கிறார், அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். தேவையற்ற அறிவை, தேவையில்லாத அறிவை தெருவில் எறிந்து விடுங்கள் பிரியமானவர்களே. தேவனுக்கு உலக விவரம் இல்லாதவனை விட உலக விவரம் உள்ளவன் தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, தேவையில்லாத அறிவை துரத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை குறித்த அறிவு எங்களுக்கு வேண்டும். வியாதி குறித்த அறிவு அல்ல, பிரச்சனைகளை குறித்த அறிவல்ல, எதிரியை குறித்த அறிவல்ல, ஓ தேவனை குறித்த அறிவு, தேவன் பெரியவர் என்கிற அறிவு எங்களுக்கு தேவை. எங்களை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.